கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால போன் வந்து எலும்பு இருக்குல்ல வளர்ச்சி அடைய செய்யுது. அதுக்கப்புறம் வந்து பிளட்டை வந்து நல்லா பியூரிஃபிகேஷன் பண்ணுதுங்க. யாருன்னா முருங்கைக்காய் தான். வாங்க கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம்ங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு தாளித்து வச்சுருங்க. இப்போ அதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு 2-3 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூனுங்க, பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன், அதாவது ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் எல்லாமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு. ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதுங்க. பாருங்கள், முருங்கைக்காவும் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா. அது வேகிறதுக்குள்ளே பக்கத்தில் ஒரு பேன் வச்சு ஒரு புடி உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த கலருக்கு வரணுங்க. இது நம்ம ஜாரில் போட்டு தேங்காய் ஒரு அரை மூடி போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துடலாம். இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே முருங்கைக்காய் நல்லா வெந்துடும். பார்த்தீங்களா, உடச்சா இந்த மாதிரி டக்குன்னு உடையணுங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச எல்லா பேஸ்ட்டையும் நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. சூப்பரான முருங்கைக்காய் கூட்டு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் புளிக்குழம்புலலாம் போட்டால் பிடிக்கலனா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன்னா பிளட்டு கூட பியூரிஃபிகேஷன் பண்ணுது, கால்சியம் சத்து கூட நிறையா இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள்.